அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். இந்த மூன்றாம் பாவத்தை பற்றின விஷயத்தை நம்ம போன வீடியோவில் பார்த்தோம், மேலோட்டமாக அந்த காரகத்தை பார்த்தோம். இப்போ மூன்றாம் பாவத்துடைய பங்களிப்பு குறிப்பாக மருத்துவ ஜோதிடத்தில் எப்படி இருக்குது? மருத்துவ ஜோதிடம், கர்ம ஜோதிடம், அடுத்து அடுத்து திருமண வாழ்வு ஜோதிடம். மூல மருத்துவ ஜோதிடத்தில் மூன்றாம் பாவம் என்பது ஏற்கனவே சொன்ன மாதிரி நரம்பு மண்டலம் அப்படிங்கிறது மூன்றாம் பாவத்தோட காரகம். மனம் என்பது மூன்றாம் பாவத்தோட காரகம். அதாவது நமக்கு வரக்கூடிய நோய்களில் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி சதவீதத்திலிருந்து முப்பது சதவீதம் வரைக்கும் மனம் சார்ந்த, மனசு என்னவோ அதற்கு தகுந்த மாதிரியான அது அதை ஒட்டியே சில நோய்கள் வருகிறது அப்படிங்கிறது சமீப காலத்தில் ஒரு ஆராய்ச்சியோட முடிவு. மனம் சார்ந்த வகையில் மகிழ்ச்சியாக இருக்கும்போது நம்ம போன வீடியோவுக்கு முன் வீடியோ பார்த்துருப்போம், ரெண்டாம் பாவத்தை பற்றி பார்க்கும்போது உமிழ்நீர்னு பார்த்துருப்போம். அதை சாப்பிடும்போது ஒருத்தர் மகிழ்ச்சியான நிலையில் சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா விரும்பி அந்த மனமொத்து அந்த உணவு மீது ஒரு பற்றுதல் வைத்து சாப்பிடும்போது அது அவருக்கு உணவாகவும், அந்த உணவின் மீது அக்கறை இல்லாமல் சாப்பிடும்போது ஆட்டோமேட்டிக்காக அவர்களுக்கு அது விஷமாகவும் மாறுகிறது. அதாவது நம்ம சாப்பிடும்போது ஒரு கோவப்பட்டு டென்ஷன் பட்டு சாப்பிடும்போது அந்த உணவு உள்ளே போகும்போது இது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி உணர்ச்சிகளை, ஏன்னா உணர்ச்சிகளை நமக்கு அந்த உணவு மூலமாக அந்த உணர்ச்சிகள் அதிகரிக்கிறது அப்படிங்கிறது ஒரு சில ஆய்வுகளில் அடியேன் படிச்சிருக்கேன். அது எந்த அளவுக்கு உண்மையாக உண்மை தன்மை இருக்கோ இல்லையோ, ஆனால் நீங்கள் பாருங்கள், ரொம்ப பிஸியாக இருக்கிறவங்க அந்த பரபரப்பாக சாப்பிட்ற சா சாப்பிட அந்த சாப்பிடக்கூடிய அமைப்பில் தான் அவங்களுக்கு கோபங்கள், ஏன்னா ஜீரணம் சரி ஆகாது. ஏன்னா நம்ம வாயிலேயே ஜீரண சக்தி இருக்குது அப்படிங்கிறத நம்ம மருத்துவ விஞ்ஞானம் சொல்கிறது. அதாவது வயிறுங்கிற புத்தகம் செல்வராஜன் நினைக்கிற ஒருத்தர் பிரமாதமான புத்தகம். ஒருத்தர் மரு மருத்துவ ஜோதிடம் புக் எழுதும்போது தஞ்சாவூர் சார்ந்தவர் அவர். கிட்டத்தட்ட ஒரு ஆறுநூறு பக்கத்து ஆறுநூறு எழுநூறு பக்கத்துக்கு மேலே அந்த புத்தகம் வயிறு அப்படிங்கிற புத்தகத்தில் ஒரு எம்பிபிஎஸ் எம்டி படித்த ஒரு மருத்துவர் பிரமாதமாக எழுதியிருப்பார். பிரமிச்சு போயிட்டேன். அதை வச்சு தான் நான் மருத்துவ ஜோதிடம் அந்த புக்கை படிச்சுட்டு படித்த பிறகு மருத்துவ ஜோதிடம் அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியாக எனக்கு புரிய ஆரம்பிச்சது. அந்த மருத்துவத்தை அப்படியே ஜோதிடத்தோட கனெக்ட் பண்ணும்போது அதில் அவர் சொல்கிறது இதுதான். அந்த உமிழ்நீர் சம்பந்தமான விஷயத்தை ரொம்ப தெளிவாக அவர் சொல்லுவார். ஜீரண மண்டலம் என்பது வாயில் ஆரம்பித்து குடலில் முடிகிறது, கல்லீரலில் முடிகிறது அப்படின்னு சொல்லுவார் அவர். அந்த வகையில் அந்த வாயில் ஆரம்பிக்கும் போது வாயில் ஆரம்பிக்குது அப்படின்னு சொன்னாலும் கூட அந்த மனநிலை இருக்குது பார்த்தீங்களா, இந்த மனநிலை நம்ம சாப்பிடும்போது அப்படின்னு ஒரு பொதுவாக சொன்ன நான், எல்லா வித சூழ்நிலையும் மனசு பதற்றமாக டென்ஷனாக இருக்கும் போது என்னென்னு பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு உடம்புல வந்து நோய்களுடைய தொடக்கம் கிட்டத்தட்ட இருபதுலேருந்து இருபத்தஞ்சி சதவீதத்துலேருந்து முப்பது சதவீதம் வரைக்கும் உங்களுக்கு வருது. மனநோயின்னு வந்துட்டால் ஒரு மனுஷன் மனுஷனை வந்து அடுத்த அப்டேட்டுக்கு போக முடியாது. அவன் அவன் உடம்பு வந்து அவன் சொல் பேச்சு கேட்காது. அந்த வகையில் இந்த மூன்றாவது பாவம் என்பது நரம்பு மண்டலம், அதுக்கப்புறம் மனநோய் அப்படிங்கிற விஷயத்துக்கு, மனசு அப்படிங்கிற விஷயத்துக்கு காரணமாக இருந்தால மூன்றாம் பாவம் எந்த விதத்திலையும் ஆறு எட்டு பன்னெண்டு. இங்கே ஆறாவது பாவத்தை ஏன் சொல்கிறேன்னா மனசு மூன்றாம் பாவம் ஆறாவது வீட்டை தொடர்பு கொள்ளும் போது ஒரு நிலைத்தன்மை, அதாவது இந்த பன்முகத்தன்மைங்கிறது அடிபட்டு போயிடும். இந்த பன்முக அறிவுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா மூன்றாம் பாவத்துக்கு, அது மூன்றாம் பாவம் ஆறு தொடர்பு கொள்ளும் போது அங்கே பன்முக அறிவுங்கிறது கம்மியாயிடும். ஏன்னா இன்று இன்றைக்கு வாழ்க்கையில் பன்முக அறிவுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இன்றைக்கி செல்ஃபோன் இல்லாமல் இருக்க முடியாது. இந்த ஸ்மார்ட்னஸ் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி ஹார்ட் ஒர்க்கை விட ஸ்மார்ட் ஒர்க்கு தான் இன்றைக்கி வரவேற்கப்படுது. இந்த உலகம் என்பதே இன்றைக்கி நவீனமாக மாறும்போது இந்த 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 கடந்த ஒரு ஐம்பது வருடங்களாக இருக்கக்கூடிய உலகத்தோட வளர்ச்சியில் எந்த பாவம் அதிகமாக வளர்கிறது? பன்னிரெண்டு பாவத்தோட காரகம் இருக்கு இல்லையா? இந்த பன்னிரெண்டு பாவத்தில் எந்த பாவத்தோட காரகம் அதிகமாக இயங்குகிறது, எந்த பாவத்தோட காரகம் தன்னை மெருகேற்றிக் கொள்கிறது அப்படின்னு பார்க்கும்போது மூன்றாம் பாவத்தோட காரகம் தான் மிக அதிகமாக அப்டேட் ஆகுது. ஏன்னா நீங்கள் செல்ஃபோன் உடைய அபரித வளர்ச்சியை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட முப்பது வருடத்திற்கு முன்னாடி செல்ஃபோன் இல்லை. முப்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் ரொம்ப பெரிய பெரிய ஆளுங்கிட்ட தான் செல்ஃபோன் இருக்கும். இருபத்தஞ்சி வருஷத்துக்கு அப்புறம் கொஞ்சம் ஒரு ரிச் பீப்புள், அதாவது அப்பர் மிடில் கிளாஸ் பீப்புள் தான் செல்ஃபோன் வச்சுருந்தாங்க. கடந்த இரு இருபது வருடமாக பாருங்கள், பயங்கரமாக இருக்குது. அப்போ இந்த மூன்றாவது பாவங்கிறது வளர்ச்சியை நோக்கி இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதால இந்த மூன்றாவது பாவம் கெட்டு போனா அது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா மனசை பாதிக்கிறது, நரம்பு மண்டலத்தை பாதிக்கிறது. ஒரு மனிதன் எப்பவுமே டென்ஷனாக இருக்கக்கூடிய அமைப்பு, கோபம் அதிகமாக இருக்கக்கூடிய மனிதனாக அவனை மாற்றுகிறது. கோபம் அதிகமாக இருக்கிற மனிதனாக மாற்றும் போது அவனுடைய உடம்புகளில் நரம்புகள் பலவீனம் அடைகிறது. நரம்புகள் பலவீனம் அடையும் போது ஒரு உறுப்பிலிருந்து இன்னொரு உறுப்புக்கு செல்லக்கூடிய செய்திகள் சரியாக செல்வதில்லை. கம்யூனிகேஷன் சொல்கிறோம் இல்லையா, ஒரு ஒரு இடத்துல மழை பெஞ்சிட்டு இருக்கு, மழை காலம் மழை பெஞ்சிட்டு இருக்கு, எந்தெந்த ஊரில் மழை பெய்யும், எப் எப்படி இருக்குது சுச்சுவேஷன் தெரியும் போது நம்ம செய்தியை நம்ம உள்வாங்கிக்கிட்டு நம்ம என்ன பண்ணுவோம்னா அதற்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ரிப்பேர் ஆக முடியும்.
அதேமாதிரி உடலில் வரக்கூடிய நோய்கள் தன்னை தற்காலிகமாக தா காத்து கொள்வதற்கு ஒரு முன்னேற்பாடான சில விஷயங்களை செய்து கொண்டிருக்குது. இது மைக்ரோ சிஸ்டம் சொல்லுவோம், பாடியில் இருக்கக்கூடிய மைக்ரோ சிஸ்டம். அது எனக்கு சரியாக சொல்ல தெரியல, இந்த மைக்ரோங்கிற வேர்டை நான் யூஸ் பண்ணிக்கிறேன். மருத்துவ துறையில் இருக்கிறவங்க அதை தெளிவாக சொல்லுவாங்க, நம்ம மருத்துவ துறையில் நம்ம இல்லை. ஒரு மைக்ரோ சிஸ்டம், மைக்ரோ சிஸ்டம்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு நம்ம உடம்புல வந்து சத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொழுப்புன்னு இருக்குது, அதாவது கார்போஹைட்ரேட்டு சொல்கிறோம் இல்லையா, இதெல்லாம் அதிகமாக தேவை. இந்த விட்டமின்ஸ் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் மைக்ரோ சிஸ்டம். அதெல்லாம் வந்து கிராம் கணக்கில் தேவைப்படாது. இந்த மெக்னீசியம், பொட்டாசியம் இந்த மாதிரி ஐட்டெல்லாம் மில்லி கிராமில் தான் உடம்புல நமக்கு ரெக்குயர்மெண்ட் இருக்கும். அந்த மாதிரி இந்த மூன்றாவது பாவங்கிறது மைக்ரோ லெவல். இந்த மைக்ரோ அப்படிங்கிறது மூணாம் பாவத்தில் காரணம். ஏன்னா நுணுக்கமான நரம்பு மண்டலம் அப்படிங்கிறத பாருங்கள். நரம்புகள் என்ன, ஒரு பிளேடு எடுத்து லேசாக ஒரு கோடு போடுங்க கையில், சும்மா ஒரு சென்டிமீட்டர் தான் கோடு போடுங்க. ஒரு சென்டிமீட்டர் லேசாக ஒரு ரெண்டு எம்எம் ஆழத்தில் நீங்கள் ஒரு கோடு போடுங்க. கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான இரத்த குழாய்கள் துண்டிக்கப்படுகின்றன. அந்த இரத்த குழாய்களிலிருந்து ரத்தம் வெளியில் வருது. நீங்கள் பாருங்கள், ஆயிரக்கணக்கான இரத்த குழாய்கள் துண்டிக்கப்படுகின்றன, இரத்த நாளங்கள் துண்டிக்கப்படுகின்றன. அந்த இரத்த குழாய்களுக்குள்ளே தான் ரத்தம் போகுது. அப்போ இது மைக்ரோ சிஸ்டம். அந்த ரத்தம் பாருங்கள் எவ்வளோ வெளியில் வந்த உடனே கொஞ்ச நேரம் கழித்து உறையும் போது எவ்வளோ திக்காக இருக்கு பாருங்கள். ஆனால் ஏகப்பட்ட இரத்த குழாய்கள் துண்டிக்கப்பட்டு தான். நீங்கள் ஜஸ்ட்டு ஒரு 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 இன்ச்சு ஒரு ஒரு இன்ச்சு கூட இல்லை, ஒரு ரெண்டு சென்டிமீட்டரோ ஒரு சென்டிமீட்டரோ கோடு போடுறீங்க, ஒரு ரெண்டு எம்எம் எம்எம்முக்கு கோடு போடுறீங்க. அவ்வளோ இரத்த குழாய்கள் துண்டிக்கப்படுது, அவ்வளோ இரத்த நாளங்கள் நரம்பு மண்டலங்கள் நுணுக்கமாக இருக்கக்கூடியது அந்த மூன்றாவது பாவம். அதனால் இந்த மூன்றாம் பாவம் கெட்டு போனாக கெட்டு போனால் மருத்துவ மருத்துவ ஜோதிடத்தில் ஒரு மனிதனுக்கு நோய் வருவதை என்ன காரணத்துக்காக நோய் வருகிறது அப்படிங்கிறது தெரியாமல் போகும். உதாரணத்துக்கு சொல்கிற மாதிரில, மனநோய் ஒருத்தருக்கு பாதிக்கப்பட்டால் அவனுக்கு தூக்கம் வராது. தூக்கம் வராமல் போவதால் என்னன்னு பார்த்தீங்கன்னா கல்லீரல் சரியாக வேலை செய்யாது. கல்லீரல் சரியாக வேலை செய்யாததால் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு உறுப்புகள் பாதிக்கப்படும். இந்த மாதிரி இந்த மூன்றாம் பாவங்கிறது நம்ம உடம்புக்கு தேவையான செய்திகளை, அதாவது மூளை வந்து அதாவது ஏற்கனவே சொல்லியிருப்போம், லக்ன பாவம் என்பது நோய் எதிர்ப்பு சக்தியை குறிக்கிறதால அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை லக்ன பாவத்துக்கு தெரிவிக்கக்கூடியது தான் இந்த மூன்றாம் பாவம். கம்யூனிகேஷன். ஒரு பிரச்சனை வருதுன்னா அந்த பிரச்சனை இப்போ மழை வருதுன்னா எவ்வளோ மழை பெய்ய போகுதுன்னு முன்கூட்டியே தெரியும் போது அதற்கு தகுந்த மாதிரி பக்கத்தில் இருக்கிற ஏரியை திறந்து வர போடுறாங்க, வெளியில் போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க இல்லையா? அப்போ வெளியில் போகும்போது நம்ம தற்காத்துக்கிறோம். அந்த மாதிரி உடம்பு தன்னை தற்காத்து கொள்ளக்கூடிய அந்த இம்யூனிட்டி சிஸ்டத்தை இந்த மூணாம் பாவம் வீக் ஆகும் போது ஒரு குறிப்பிட்ட சதவீதம் அதை பாதிக்கிறது.
அதனால் மருத்துவ ஜோதிடத்தில் மூன்றாம் பாவம். ரெண்டாவது மருத்துவ ஜோதிடத்தில் இந்த மூன்றாம் பாவத்துடைய தன்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா உடல் பருமனை, உடம்புக்கு தேவை, அதை வளர்ச்சிதை மாற்றம்னு சொல்லுவோம். உடம்பு தன்னை பழைய செல்களை போய் அழித்து புதிய செல்கள் உருவாவதை வளர்சிதை மாற்றம் சொல்லுவோம், நம்ம மெட்டபாலிக் சிஸ்டம் சொல்லுவோம். இந்த மூணாம் பாவம் கெட்டு போனால் அந்த மெட்டபாலிக் சிஸ்டம் பலவீனப்படுகிறது. மெட்டபால மெட்டபாலிக் சிஸ்டம் பலவீனப்படும் போது ஆட்டோமேட்டிக்காக வயது முதிர்ந்த தோற்றத்தை ஒரு மனுஷனுக்கு வருது. அதாவது மெட்டபாலிக் சிஸ்டம் வந்து நாற்பது வயதுக்கு பிறகு குறைய ஆரம்பிச்சு, ஐம்பது வயசுல இன்னும் குறையும், அறுபது வயசுல இன்னும் குறையும். அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒரு வயசான ஒரு நபர் ஒரு அறுபது வயசுக்கு மேலே எழுபது வயசுக்கு மேலே ஜஸ்ட் சரிக்கு கீழே வந்துட்டாங்கன்னா எலும்பு முறிஞ்சிச்சுன்னா அது சரியாகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். ஆனால் ஒரு பன்னெண்டு வயசு பதிமூணு பையன் வயசு பையன் ஒரு விழுந்துட்டான்னா அவனுக்கு எலும்பு முறிவு ஏற்படும் போது அந்த எலும்புகள் ஈஸியாக சில வாரங்களில் அது கூடிடும். காரணம் என்னென்னா அந்த மெட்டபாலிக் சிஸ்டம் பழைய செல்களை அழித்து புதிய செல்கள் உருவாக்கக்கூடிய அந்த தன்மை என்பது இந்த மூன்றாம் பாவத்தில் கெட்டுப்போனால் அது கம்மியாக போயிடும். அதனால் என்ன பார்த்தீங்கன்னா ஒரு மனிதன் இந்த மூன்றாவது பாவத்தை நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், இளமை என்பது மூன்றாம் பாவத்தில் காரகம். அப்போ ஒரு மனுஷன் இளமையாக இருக்கக்கூடிய தன்மையை இந்த மூன்றாம் பாவம் வலுவடையும் போது இளமையில் இளமையில தான் விரைவான நடவடிக்கை இருக்க முடியும். இளமையில் இளமையில் தான் மற்றவர்களை எளிதில் நாம் தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு தன்மை. வயசான காலகட்டத்தில் ஈஸியாக ஒருத்தர் போய் அணுக முடியாது, ஒரு ஈகோ தடுக்கும். அந்த மாதிரி இந்த மூன்றாவது பாவங்கிறது புத்திசாலித்தனம், பரன் பன்முகரை, இது எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மூன்றாம் பாவம் நல்லா இருக்கும்போது உங்களுக்கு ம மனசு என்பது தெளிவடைகிறது, நரம்பு மண்டலம் தெளிவடைகிறது. இது கெட்டு போகும்போது அதில் பாதிப்பு வந்துடுகிறது. நல்லா இருக்குன்னா என்ன அர்த்தம்? இந்த மூன்றாம் பாவம் ஒன்று மூணு ஐந்து ஒம்போதை தொடர்பு கொண்டால் நல்லது. ஐந்து ஒம்பது கூட தொடர்பு கொள்ளலாம், அது தொழில் ஸ்தாப சம்பந்தமான விஷயத்துக்கு வீக் ஆகிடும். நம்முடைய மனசு வந்து வெறும் என்டர்டைன்மெண்ட் நோக்கியே போயிடும் ஐந்து ஒன்பது தொடர்பு கொண்டா. அடுத்து கர்ம ஜோதிடம், ஏற்கனவே சொன்ன மாதிரி கம்ப்யூட்டர் லைனில் இருக்கிறவங்களுக்கு மூன்றாவது பாவம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இன்னைக்கு உலகம் பார்த்தீங்கன்னா அந்த கம்ப்யூட்டர் லைனுங்கிறது நவீன டெக்னாலஜி. கம்ப்யூட்டரை மட்டும் சொல்லல, சாஃப்ட்வேர்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா. ஒரு வேலையை எளிதாக்கக்கூடிய விஷயத்துக்கு நாளுக்கு நாள் அப்டேட் ஆகிறதுக்கு இந்த மூணாவது பாவங்கிறது ரொம்ப முக்கியம். அதாவது இன்னைக்கு இருக்கிற தொழில்கள் ஐம்பது வருடத்துக்கு முன்னாடி சாஃப்ட்வேர் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். இந்த வீடியோ பார்க்குறவங்க நிச்சயமாக வயசான ஒரு அறுபது வயசுக்கு எழுபது வயசுல இருக்கிற நபரோட பார்க்கலாம். அவர்களை யாரையாவது சாஃப்ட்வேர் அப்படிங்கிற வார்த்தையை ஒரு ஐம்பது வருடத்திற்கு முன்னாடி, ஒரு நாற்பது வருடத்திற்கு முன்னாடி, ஒரு முப்பது வருடத்திற்கு முன்னாடி நம்ம கேள்விப்பட்டிருக்குமானா கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். ஒரு சாஃப்ட்வேர் அப்படிங்கிற வார்த்தையை கடந்த இருபத்தஞ்சு வருடத்திற்கு பிறகுதான், இருபது இருபத்தி இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகுதான் அந்த வார்த்தையை நம்ம எல்லாருக்கும் எல்லாருக்கும் தெரிய வந்த ஒரு வார்த்தையாக இருக்கும். அப்போ ஒரு இந்த சாஃப்ட்வேர் துறை, மென்பொருள் துறை என்பது என்பது உங்களுக்கு நன்றாக வளர்ந்து வரக்கூடிய துறை. அதனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மூன்றாவது பாவம் என்பது இந்த கம்ப்யூட்டர் துறையில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை ப்ளஸ் ஒன்றுன்னு போட்டோம் பார்த்தீங்கன்னா, நிலையான பாவத்தில் ப்ளஸ் ஒன்றுன்னு போட்டு ஒன்று ரெண்டு ஆறு ஏழு பத்து நிலையான பாவம் ப்ளஸ் ஒன்றுன்னு போடும்போது ஆறு பாவம் அப்படின்னு எடுக்கும்போது இந்த அதாவது இந்த ஆறு இந்த ஐந்து பாவத்துக்கு அறுபது மார்க்னு எடுத்தீங்கன்னா இந்த பாவத்துக்கு மட்டும் நாற்பது மார்க் போட்டுருக்கலாம். இந்த ப்ளஸ் ஒன்றுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு மனிதனுக்கு அவனுடைய தொழில் அப்படிங்கிறது, ஏன்னா இங்கே வந்து கர்மா அப்படின்னு சொல்கிறதுல என்ன சொல்கிறதுனா, ஏன் வெறும் தொழில் ஜோதிடமே சொல்லியிருக்கலாமே, ஏன் கர்மன் போட்டு பிராக்கெட்டில் தொழில் போடுறோம் அப்படின்னா, ஒருத்தருடைய செயல்பாடுகள் இந்த உலகத்தில் அவன் எதுக்காக பிறந்திருக்கான் அதுதான் கர்மா. இந்த உலகத்தில் ஒருத்தரை பொறுத்தது ஒருத்தருக்கு பிறந்து பிறந்ததற்கு ஒரு அர்த்தம் இருக்கணும் இல்லையா? அதனால தான் தர்ம அர்த்த காம திரிகோணம் சொல்லும்போது இந்த அர்த்தங்கிறது ரெண்டு ஆறு பத்து. இந்த அர்த்தம் என்பது என்ன, வாழ்க்கை வாழ்வதற்கு ஒரு அர்த்தம் இருக்கணும். சும்மா அப்படியே நம்ம இருந்துட்டு போக முடியாது. அப்போ இந்த மூன்றாவது பாவம் ஒரு ஜாதகத்தில் ரெண்டு ஆறு பத்தாம் பாவத்தை தொடர்பு கொள்ளும் போது அவர் இந்த மூன்றாம் பாவத்தோட காரகத்தை செயல்படுத்துவதற்காகவே இந்த பூமியில் தோன்றியிருக்கிறார் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். இதே மூன்றாவது பாவம் ஐந்து ஒன்பதை தொடர்பு கொள்ளும் போது மூன்றாம் பாவத்தோட காரகம் எதுவோ அதற்கும் அவருடைய செயல்பாடுகளுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை. அவர் லக்னத்துக்கு மட்டுமே அது சாதகமாக இருக்கிறதால அவர் மட்டுமே அந்த பாவத்தை யூஸ் பண்ணலாமே ஒழிய அந்த பாவ காரகத்தின் மூலமாக இந்த சமுதாயத்துக்கோ இந்த உலகத்துக்கோ எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதனால என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கர்ம ஜோதிடம் அப்படிங்கிறது இந்த மூன்றாம் பாவம் மூன்றாம் பாவ தொழிலை பண்றவங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவுக்கு நான் ஒரு அறுபது மார்க் கொடுக்கணும், இங்கே நாற்பது மார்க் இங்கே எடுத்துடுறேன். அட்லீஸ்ட் ஃபிஃப்டி ஃபிஃப்டியாரும் எடுத்துக்கலாம். நிலையான பாவத்துக்கு ஐம்பது ஆறு, அந்த ஐந்து பாவத்துக்கு ஐம்பது மார்க்னா இந்த பாவத்துக்கு மட்டும் ஒரு நாற்பது, இதுக்கு அறுபதுனா அதுக்கு நாற்பது. நான் செய்கிற தொழில் முக்கியம் அப்படிங்கிறதுல அது ஆண்களுக்கு சொல்ல வரேன். பெண்களுக்கு ஒர்க் பண்ணானா பரவாயில்ல, பெண்களுடைய வாழ்க்கை அகம் சார்ந்த வாழ்க்கைன்றதால இந்த ப்ளஸ் ஒன்று வந்து ஹவுஸ் ஒய்ஃபுக்கு தேவைப்படாது, மற்றவங்களுக்கு மட்டும் தேவைப்படும். ஓகேங்களா? அந்த வகையில் அதுக்கப்புறம் திருமண வாழ்க்கையில் இந்த இதனுடைய பங்கு என்ன ரொம்ப முக்கியம். இந்த மூன்றாவது பாவங்கிறது மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு, அதாவது காம திரிகோணம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, மூணு ஏழு பதினொன்று, அதனுடைய தொடக்கமே மூணாம் பாவம் தான். அது செக்ஸுவல் லைஃப் அப்படிங்கிறதுக்கு மனசு தான் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? செக்ஸுவல் லைஃப்ங்கிறதுக்கு மனசு முக்கியன்றதால இந்த மூடுன்னு சொல்லுவோம், எம்ஓஓடி மூடு அப்படிங்கிறது இந்த மூணாம் பாவம் தான். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த மூன்றாவது பாவம் யார் யாருக்கெல்லாம் கெட்டு போயிட்டோ ஆட்டோமேட்டிக்காக அவர்களுக்கு நரம்பு மண்டல செயல்பாடுகள் வீக் ஆகுது. மனசு வந்து எப்போதுமே ஒரு பயம் பயம் கலந்த மனசு இருக்கிறதால மனசு சரியில்லைன்னா உங்களுக்கு மன வாழ்க்கை நல்லா இருக்காது. மனசு சரியில்லை, நரம்பு மண்டலம் சரியில்லைன்னா மன வாழ்க்கை நல்லா இருக்காது. ரெண்டாவது மூன்றாவது பாவங்கிறது ஐந்தாம் பாவத்துக்கு பதினோராவது பாவம். அதாவது நம்ம ஐந்தாவது பாவங்க தான் நம்ம வந்து செக்ஸுவல் லைஃப் அப்படின்னு கூட சொல்லுவோம். ஐந்தாம் பாவத்தை காதல் அப்படின்னு சொல்லுவோம். அந்த காதலுக்கு முன்னாடி இருக்கிற மனம், மனசு நல்லா இருந்தால் தான் லவ் பண்ண முடியும்.
ஓகே, மனசு சரியில்லைன்னா லவ் பண்ண முடியாது. அப்போ அந்த காதல் சம்பந்தமான விஷயத்துக்கு இந்த மூன்றாவது பாவம் தான். அது மட்டும் இல்லாமல் மூன்றாவது பாவம் என்பது நம்மை பற்றிய நல்ல செய்தி, அதாவது நம் நம்மளுடைய மனசு நல்லா தெளிவாக பதற்றப்படாமல் கோவப்படாமல் மென்மையான போக்கில் இருக்கிறதால கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவுகள் எதுவும் வராமல் ஒரு ஜாலியாக ஒருவருக்கு ஒருவர் ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக அணுகக்கூடியது. மூன்றாவது பாவம் என்பது ஒரு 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 கிண்டலாக, ஒரு ஜாலியாக, ஒரு சந்தோஷமாக, ஒரு சந்தோஷமான சூழல் அப்படிங்கிற தொடக்கம். ஏன்னா சந்தோஷங்கிறது பதினோராவது வீடு, அதை தொடக்கம் மூணாவது பாவத்திலிருந்து ஆரம்பிக்குது. அப்போ மூன்றாவது பாவம் என்பது கணவன் மனைவி. அது மட்டும் இல்லாமல் தனி குடித்தனம் என்பது மூன்றாம் பாவத்தோட காரகம். திருமண சம்பந்தமான வகையில் இந்த மூணாம் பாவத்தை எடுக்கும்போது தனி குடித்தனம் அப்படிங்கிறது மூன்றாம் பாவத்தோட காரகம். தனி குடித்தனம் என்பது என்னும்போது ஒரு சுதந்திரம் அதிகமாக கிடைச்சிடும். சுதந்திரம் என்பது அகம் சார்ந்த காரகம். இந்த அகம் சார்ந்த காரகம் எது எதெல்லாம் இருக்கோ அந்த காரகத்தை இரட்டிப்பாக்கக்கூடிய காரகம் பாவம் தான் இந்த மூன்றாவது பாவம். அகம் சார்ந்த காரகம்னா லக்னத்தை சார்ந்த என்னென்ன காரகம் இருக்கோ அந்த காரகத்தை அனைத்தையும் இரட்டிப்பாக்கக்கூடிய காரகம் தான். உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றதுன்னா, ஒரு ஒரு கூட்டு குடும்பத்தில் இருக்கும்போது ஒரு கணவன் மனைவி ரெண்டு பேர் இருக்காங்கன்னா, அவர் மாமனார் இருக்காங்க மாமியார் இருக்காங்கன்னு போது அந்த பெண் அந்த பெண் வந்து புரிந்து கொள்றதா சொல்லி யாரும் தப்பாக நினச்சிக்கூடாது. பெண் வந்து நல்ல டீசெண்டாக தான் உடை அணிந்து கொள்ள முடியும், அணிந்து இருக்க முடியும். ஏன்னா மாமனார் இருக்கார், சும்மா நைட்டி மட்டும் போட்டுட்டு அப்படியெல்லாம் இருக்க முடியாது. இதே கணவன் மனைவி மட்டும் இருக்காருன்னா அவர் சுதந்திரம் அதிகமாக இருக்கும். காலையில் ஒம்பது மணி வரைக்கும் தூங்கலாம், யாரும் கேட்க மாட்டதில்ல. ரொம்ப அந்யோன்யமான தம்பதிகள்லாம் பார்த்தீங்கன்னா புருஷன் சமையல் செய்வார், மனைவி தூங்கிட்டு இருப்பாங்க. ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்பாக என்கிட்ட சொல்லுவாங்க, சில கிளைண்ட்லாம் சொல்லுவாங்க. அப்போ அந்த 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 மனநிலை, அந்த ஃப்ளெக்சிபிள் டைப், இந்த மூன்றாம் பாவம் கட்டுப்பாடுகள்னு சொல்லக்கூடிய நாலாம் பாவத்துக்கு பன்னெண்டாம் பாவம். ஒரு முறைப்படுத்தப்பட்ட வாழ்க்கை அப்படிங்கிறதுல சுதந்திரம் அப்படிங்கிறது மூன்றாம் பாவம் தான் இருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த சாஃப்ட்வேர் லைனில் இருக்கிறவங்க எல்லாம் ரொம்ப ஜாலியாக சந்தோஷமாக என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்காங்க இல்லையா? நவீன வாழ்க்கையை நவீன வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய அதை பழமை பழமையை கழிதல் புதுமையை புகுதல் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் இந்த மூணாம் பாவத்தோட காரகம். அந்த வகையில் திருமண வாழ்க்கையில் கணவன் மனைவி மனமொத்த தம்பதிகளாக மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய அமைப்பு இந்த மூன்றாம் பாவத்தில். ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு கட்டுப்பாடு இல்லா ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் ரிலாக்ஸாக டேக் it easy பாலிசின்னு ஒரு ப பழைய பாடல் இருக்காது, சொன்னால் நல்லா இருக்காது, வீடியோ இதெல்லாம் விட்டுட்டேன் நான், நீங்கள் புரிஞ்சுங்க. அந்த மாதிரி ரொம்ப ஈஸியாக எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டு ஒரு விட்டு கொடுத்த ஈகோயிசம் அப்படிங்கிறத குறைக்கக்கூடிய பாவம் தான் இந்த மூன்றாவது பாவம். அதனால் மன வாழ்க்கையில் தனி கொடுத்தனம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சுதந்திரத்தை தரக்கூடிய பாவம், மனமொத்த தம்பதிகளாக ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்கிற தம்பதிகளாக ஒரு ஃபிக்ஸடு பாயிண்ட் மாதிரி நீ இந்த வேலையை செய்யணும் நான் அந்த வேலையை செய்யணும் அப்படின்னு இல்லாமல் ஒருவருக்கொருவர் விட்டு தரக்கூடிய ஒரு மனோநிலையை தரக்கூடிய பாவம் தான் அந்த மூன்றாம் பாவம். ரெண்டாவது இந்த மூடு, மனசு எப்போதுமே சந்தோஷமாக, இந்த மூணாம் பாவம் நல்லா இருந்தால் மனசு எப்பவுமே சந்தோஷமாக இருக்கக்கூடிய நிலையில் இருக்கும். இந்த மூன்றாம் பாவம் கெட்டு போகும்போது என்னென்னு பார்த்தீங்கன்னா மன வாழ்க்கையிலையும் நிறைய பிரச்சனைகள். ஏன்னா மனசு சரியில்லைன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களால் கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது.
தாம்பத்திய உறவு உறவுகளுக்கு உறுப்புகள் என்பது சும்மா ஒரு என்ன சொல்கிறது, அது ஒரு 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 கருவி, அவ்வளோதான். அதை கையாளக்கூடியது மூளை. அந்த மூளை அப்படிங்கிறத இந்த மூன்றாம் பாவம் சுச்சுவேஷன் சொல்லுவோம். சுச்சுவேஷன் மனநிலை நல்லா இருந்தால் தான் அதில் போக முடியும். அந்த வகையில் அடுத்த வீடியோவில் நம்ம நாலாம் பாவத்தோட சிறப்புகளை பற்றி பார்ப்போம் நம்ம. அதே மாதிரி நம்முடைய பயிற்சி மையத்தில் ஆன்லைன் கிளாஸும் டைரக்ட் கிளாஸும் நடைபெறுகிறது. அதே மாதிரி மாதாந்திர கருத்தரங்கள் ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனிக்கிழமை சென்னை நடைபெறுகிறது. அதில் யாருன்னா கலந்துக்கலாம். நம்முடைய பயிற்சி மையத்தில் படித்தவங்க தான் கலந்துக்கணும்னு அவசியம் இல்லை, யாருன்னா கலந்துக்கலாம். அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்ற அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.